Hi viewers, welcome to my channel. மரவள்ளி கிழங்குல போண்டா செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மரவள்ளி கிழங்குல செஞ்ச போண்டான்னு சொல்லிட்டு இது யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். 1 கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்துகிறேன். தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கிறேன். அப்போ தான் மேலே உள்ள மண்ணெல்லாம் போகும். தலைப்பகுதியும் வால் பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி மறுபடியும் வாஷ் பண்ணிக்கிறேன். அப்போ தான் பிசு பிசுப்பு எல்லாம் போகும். கேரட் துருவியால் துருவிக்கிறேன். இந்த அளவு துருவிக்கிட்டால் போதும். இட்லி பானை வச்சுக்கிறேன். தண்ணி ஊற்றி 5 நிமிஷம் கொதிக்கட்டும். ஆவி வந்தோடனே வாழை இலை சேர்த்துக்கிறேன். மரவள்ளி கிழங்கு துருவலை சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு 10 நிமிஷம் ஆவியில் வேகட்டும். இந்த அளவுக்கு வெந்த உடனே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். 5 நிமிஷம் ஆற வச்சுக்கிறேன். ஆற வச்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, உப்பு, தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேன். ஒரு கிண்ணத்தில் மைதா மாவு, உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாத கரைச்சிக்கிறேன். நல்லா கரைச்சிட்டு இந்த உருண்டைகளை அந்த மாவில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எண்ணெய் காய வச்சுக்கிறேன். எண்ணெய் சூடாகணுன்னு மிதமான தீயில் ஒரு ஒரு உருண்டைகளாக சேர்த்துக்கிறேன். மிதமான தீயிலே பொரிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு கலர் மாறி வந்தால் போதும். சுவையான மரவள்ளி கிழங்கு போண்டா தயார். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.